சிவகார்த்திகேயன் நடித்து கொண்டிருக்கும் பராசக்தி படத்தின் ஷூட்டிங்கில் நடந்த அடிதடியால் அந்த இடமே ரணகளம் ஆகிடுச்சு. அதுவும் இறுதிக்கட்ட சண்டை காட்சியில தான் அந்த சோகமே நடந்திருக்கு. திருநெல்வேலி, மதுரைன்னு தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் பராசக்தி படத்தின் ஷூட்டிங்கை சுதா கொங்கரா நடத்தி கொண்டு வராரு. பெரும்பாலான காட்சிகள் எடுத்து முடித்த நிலையில சில சிவகார்த்திகேயன் சண்டை காட்சிகள் மட்டும் மிக பிரம்மாண்டமாக எடுத்து வர்றாங்க. துணிவு, விடாமுயற்சி, குட் பேட் அக்லி போன்ற படங்களுக்கு ஸ்டண்ட் மாஸ்டராக இருந்த சுப்ரீம் சுந்தர் தான் பராசக்தி படத்திற்கும் சண்டை காட்சிகளை அமைச்சிருக்காரு. பராசக்தி படத்தின் சண்டை காட்சிகளில் சிவகார்த்திகேயன் டூப் இல்லாமல் அவரே சண்டை போட்டிருக்காரு. அப்போது மேலிருந்து கீழே குதிக்கிறப்போ கைகால் என இரண்டு இடங்களிலும் அடிபட்டிருக்கு. அதில் அவருக்கு வலது கையில் சுளுக்கு ஏற்பட்டிருக்கு. இருந்தாலும் அதனை பொறுத்து கொண்டு அன்றைய நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டாரு சிவகார்த்திகேயன். ஆனால் இதற்கு மேல் நடிக்க முடியாதுன்னு ஒரு வாரமாவது பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால சுதா கொங்கரா படத்தின் மற்ற காட்சிகளை எடுத்து வராரு.